நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் Srikrishnan பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, ருத்ராட்சத்தை பெண்கள் அணியலாமா? இதுதான் இப்போதைய தலைப்பு. 2013 மே 9ஆம் தேதி எனது பிளாக்கரில், அதாவது ஜோதிட சுடரொளி பிளாக்கரில் நான் எழுதிய கட்டுரையின் வீடியோ வடிவம் இது. சிவஸ்வரூபமாக பார்க்கப்படுவது ருத்ராட்சம். சிவனின் கண்ணிலிருந்து தோன்றியதாக சிவ ஆகமம் சொல்கிறது. பல்வேறு பாவங்கள், கணக்கில்லாத தோஷங்களை விலக்கும் ஆற்றல் மிக்கவை. எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் அந்த பூஜையின் பரிபூர்ண பலனை பெற வேண்டுமானால் ருத்ராட்சம் அணிந்திருந்தால் மட்டுமே கிட்டும் என்கிறது சிவ புராணங்கள். அதனால்தான் சிவஸ்வரூப ருத்ராட்சத்திற்கு இவ்வளவு சிறப்பு. வைணவ சித்தாந்தப்படி துளசிமணியே ருத்ராட்சமாக மாறுகிறது. அதனால் துளசிமணி அணிந்தே பூஜைகள் செய்கிறார்கள். இது பாரம்பரிய பழக்கமாக இருந்தாலும் இப்போது ருத்ராட்சம் அணியாதவர்கள் இல்லை என்றே சொல்லலாம். பிறப்பும் இறப்பும் தெய்வ சித்தம். பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்கிறோம். முடிவில் இறைவனின் பதம் அடைய வேண்டும். அந்நிலையில் அவர்கள் கழுத்தில் ருத்ராட்சம் இருந்தால் பாவங்கள் நீக்கப்பட்டு பரலோகம் அடையலாம் என்பது ஒரு நம்பிக்கை. ருத்ராட்சம் அணிந்த ஒருவர் ருத்ராட்சம் அணியாத மற்றவரை கைகூப்பி வணங்கக்கூடாதாம். அவ்வாறு வணங்குதல் பாவம் என்கிறது வேதங்கள். பாவம் அணியாதவர்க்கல்ல, அணிந்தவர்க்குத்தான் என்பதால் வணக்கம் என்று வார்த்தையாக சொல்லலாம். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு நீராடினால் கங்கையில் புனித நீராடிய புண்ணியம் கிட்டும் என்பது ஆன்றோர் வாக்கு. புண்ணியம் நிறைந்த ருத்ராட்சத்தை அணிவதில் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. கழுத்தோடு ஒட்டி அணிய வேண்டும். கழுத்தோடு ஒட்டி அணியப்படும் ருத்ராட்சம் விதிவிலக்கு. அதற்கு கண்டரச்சை என்று பெயர். மணமானவர்கள் கூட கழுத்தை ஒட்டி அணிவதால் அது புனிதம். மாறாக நெஞ்சுக்கு இறக்கி அணிந்திருந்தால் கட்டாயம் இரவில் கழட்டி வைக்க வேண்டும். குறிப்பாக மணமானவர்கள் அணியக்கூடாது. பெண்கள் அணியலாமா என்பது ஒரு கேள்வி. ஐயப்பன் கோயிலுக்கு உள்ள விதி முழுமையாக இதற்கு பொருந்தும். அதாவது பெண்கள் அணியலாம், ஆனால் பருவம் எய்துவதற்கு முன்பு சிறுமியாக இருக்கும் போதும், அதன் பிறகு மாதாந்திர குளியல், அதாவது மென்சஸ் நின்ற பிறகும் பெண்கள் அணியலாம். இடைப்பட்ட காலங்களில் கழுத்தில் அணியக்கூடாது. மாறாக பூஜைகள் செய்யும் போதும் ஜபங்கள் செய்யும் காலத்திலும் ருத்ராட்ச மாலைகளை கொண்டு மந்திர உரு ஜபிக்கலாம் என்பதே வேத விளக்கங்கள். ருத்ராட்சம் பற்றி மற்ற விரிவான செய்திகளை வேறொரு தலைப்பில் பேசலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Srikrishnan.